அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. அப்ப அவருக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து அது ஒரு நகைச்சுவை காட்சியா பரப்புறாங்க.
முதல்ல அமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை, அது வேற. சரி, அமைச்சர் ஆயிட்டீங்க, அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமேலாச்சும் அதுக்கு உண்டான தகுதியை காப்பாற்றிக்கணும். நாளைக்கு ஒரு ஆடு கிடச்சிருக்கு, பிரியாணி இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் போடுவான்னு பேசுறதே வந்து தப்பு. அப்படி பார்த்தா இப்போ உங்கள் அப்பாவும் தான் ஒரு இடத்துல சிக்கியிருக்கிறாரு. நாளைக்கு அதுக்கப்புறமேலு பல தடவை உங்கள் அப்பா ஏற்கனவே பிரியாணி ஆயிருக்கிறாரு. கேலி சித்திரம் ஆக்கணும்னு ஒருத்தரை முடிவு பண்ணிட்டீங்கன்னா கலைஞர் ஆக்கலாம், கனிமொழி ஆக்கலாம், நாளைக்கு இதே ஸ்டாலின் ஆக்கலாம், உதயநிதி ஆக்கலாம், இன்ப நீதியை கூட ஆக்கலாம். டிஆர்பி ராஜாவை நாளைக்கு தொகுதியில் நிற்கிறப்ப நாளைக்கு அவங்களோட பிராண்டி கம்பெனியோட சாராய பாட்டில் பெருசாக ஃப்ரேம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா சந்தோஷப்படுவாங்களா?
முதலமைச்சர் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. ஒரு பிரதமர் ஒரு கம்பெனி சேல்ஸ்மேன் மாதிரி போற இடம்லாம் போய் இந்த பாருங்க கேரண்டி கேரண்டின்னு சொல்றாருன்னு விமர்சிக்கிறார்.
பிரதமர் வளர்ச்சியை நோக்கி பேசுகிறார். நாளைக்கு ஸ்டாலின் மாதிரி நாளைக்கு நம்ம குடும்பம் இந்த இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி தான் சம்பாரிச்சிருக்கு, அடுத்த வருஷம் ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்கணும்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணல. நீங்க முதல்ல மூணு வருஷமா இங்க என்ன கிழிச்சிங்கன்னு பேசுங்க. உங்க மேல இருக்கிற பெரிய குற்றச்சாட்டுகளே இங்க ஓரளவுக்கு இருக்கிறப்ப நாளைக்கு
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினரான பாஜக ஓபிசி அணியின் தமிழக பொதுச் செயலாளர் திரு trichy suriya அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். உங்களுடைய தலைவர் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டி போடுறாரு. ஒரே பேசுபொருளாக பரபரப்பாக போயிட்டு இருக்குது. நான் வந்து அஞ்சு வருஷம் இன்ஜினியரிங் படித்தேன்னு சொல்கிறாரு. இன்ஜினியரிங் எப்போ அஞ்சு வருஷம் இருந்துச்சுன்னு கேட்குறாங்க.
சார், அதாவது அவர் சொன்ன பீரியடுங்கிறது ஃபைவ் இயர்ஸுங்கிறது இப்போ நார்மலாகவே வந்து ஃபோர் இயர்ஸ் படிச்சுட்டு ஒரு ஒன் இயர் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு ஃபேக்டர் இருக்குது. அவர் இன்க்ளூடிங் தி எதை கனெக்ட் பண்ணி சொன்னாருன்னு தெரியல. பட் ஆனால் அவர் ஏதோ ஒரு ஃப்ளோவில் பேசியிருப்பார். பட் ஃபோர் இயர்ஸுங்கிறத அவர் ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொன்னதுக்கான காரணம் மேபி அவர் நடுவில் ஏதாவது ஒரு லேக்காக இருந்திருக்கலாம், ஒரு செமஸ்டர் தள்ளி போயிருந்திருக்கலாம், ஏதாவது உடம்பு முடியாதனால கூட எழுதலைன்னா நீங்கள் அடுத்த பேட்சோட எழுதணும், அதனால அந்த ஒரு கணக்கு சொல்லியிருப்பாரே தவிர அவருக்கு எவ்வளோ கருத்து கணக்காக பேசுகிறாரு, அமைச்சர்கள் செய்கிற ஊழல்லாம் பேசுகிறாரு, புள்ளி விவரத்தோட பேசுகிறாரு, கம்ப்யூட்டரை விட அதிகமாக மனப்பாடம் பண்ணி எலக்ட்ரல் பாண்டாக இருக்கட்டும், இப்போ நாளைக்கு விஷயங்களாக இருக்கட்டும், எதுலேருந்து மத்திய அரசாங்கத்துலேருந்து நிதி வந்துச்சுங்கிறதெல்லாம் அவ்வளோ கணக்காக பேசுகிறவருக்கு அவர் படித்த வருஷத்தை சொன்னது ஒரு குத்தம்னு பேசுகிறீங்களா? அது அவருக்கு தெரியும். பட் அதை அது ஒரு காரணம் இருக்குங்கிறத சொல்கிறேன்.
ம்
அது தள்ளி போயிருந்திருக்கலாம், அதனால அவர் அப்படி சொல்லியிருக்கலாம்.
நான் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அண்ணாமலை வந்து நிறைய பொய் சொல்லியிருக்காரு, அதில் இதுவும் ஒன்றுன்னு விமர்சிக்கிறாங்க.
அதுதான் நீங்கள் பொய்யன்னு எடுத்துக்கிறவங்க பொய்யன்னு எடுத்துக்கலாம். இப்போ அமைச்சர்கள் ஊழல் பண்ணான்னு சொல்கிறதும் அமைச்சர்கள் பொய்யுங்கிறாங்க.
அதையும் நீங்க பொய்ன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அதனால வந்து நாங்க சொல்றது எங்களுடைய பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன்ல, இவ்வளோ கருத்து புள்ளியோட பேசுறவரு தான் படித்த வருஷத்தை தப்பா சொல்ற அளவுக்கு முட்டாளா அவரு?
ம்.
யோசிச்சு பார்க்கணும்ல. ஊர்ல எவ்வளோ பெரிய விஷயங்களை பேசுறாரு, பிரதமரே சாக்காகிறாரு. ஒரு துண்டு சீட்டு இல்லாம நாளைக்கு பிரதமர் கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல எந்தெந்த இதுக்கு வந்து எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றதுல அந்த புள்ளி விவரங்கள் பாயிண்ட் ஃப்ரிக்ஷன் ஃபேக்ட் வரைக்கும் கடைசி வரைக்கும் கரெக்டாக பேசுறாருன்னு சொல்லி யோசிக்கிறப்ப நாளைக்கு இதை போய் தப்பா சொல்லுவாரா? பொய்யன்னு நீங்களா சொல்லிக்க வேண்டியது, ஏதோ ஒரு ப்ரொபகண்டா பண்ணோம்ல அதுக்காக சொல்றீங்க.
அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. அப்ப அவருக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து அது ஒரு நகைச்சுவை காட்சியா பரப்புறாங்க.
அதாவது ஒரு அமைச்சருக்குன்னு உண்டான தகுதி வந்து முதல்ல காப்பாற்றிக்கணும். முதல்ல அமைச்சர் ஆகிறதுக்கு தகுதி இல்லை, அது வேற. சரி, அமைச்சர் ஆயிட்டீங்க, அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமேலாச்சும் அதுக்கு உண்டான தகுதியை காப்பாற்றிக்கணும். ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு நாளைக்கு ஒரு ஆடு கிடச்சிருக்கு பிரியாணி இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் போடுவான்னு பேசுறதே வந்து தப்பு.
ம்.
அப்படி பார்த்தா இப்போ உங்கள் அப்பாவும் தான் ஒரு இடத்துல சிக்கியிருக்கிறாரு. நாளைக்கு அதுக்கப்புறமேலு பல தடவை உங்கள் அப்பா ஏற்கனவே பிரியாணி ஆயிருக்கிறாரு. இவர் ஏதோ தொடர்ச்சியாக மூணு தடவை எம்எல்ஏ ஆனதுனால இவருக்கு ஏதோ தோல்வியே சந்திக்காத ஒரு தலைவர்னு நினைக்கிறாரு. நாளைக்கு இது வந்து ஒரு ஒருத்தவங்களை வந்து ஏளனம் செய்வதற்கு, அதுவும் நீங்கள் வைக்கக்கூடிய பதவிக்கு தகுதியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தணும். அதே மாதிரி இப்போ நாளைக்கு நாங்களும் எங்கள் தலைவர் வராருன்னு சொல்லி நாளைக்கு ஒரு பால்டாயில் பாட்டில் போய் கொடுத்தோம் அப்படின்னா நாளைக்கு இதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? நான் நாளைக்கு எங்கள் தலைவருக்கு போய் ஒரு விக்கு கொடுக்குறேன், நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அதெல்லாம் நாளைக்கு இதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான அரசியல் சார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்கன்னு எங்களை கேள்வி கேட்பீங்களா? இதே நாளைக்கு ஒரு அமைச்சர் இதை செஞ்சாருன்னா அதை நாளைக்கு ஒரு கேள்வியாக பெருமையாக கேட்குற அளவுக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் இதை விட அவல நிலை என்ன?
இல்ல, பெருமையா கேட்கல, உங்களுடைய ரியாக்ஷனுக்காக கேட்கிறேன்.
இல்லை, அது அது அவல நிலை தான்.
ம்.
நாளைக்கு இதெல்லாம் நாங்கள் செஞ்சால் நாளைக்கு நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படிங்கிறப்ப நாளைக்கு வந்து இதே கேலி சித்திரமாக்கவும் முடியுங்க.
ம்.
யாரை நினைச்சாலும் கேலி சித்திரமாக்கணும்னு ஒருத்தரை முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாரை வேணாலும் ஆக்கலாம்.
ம்.
கனி கலைஞர் ஆக்கலாம், கனிமொழி ஆக்கலாம், நாளைக்கு இதே ஸ்டாலின் ஆக்கலாம், உதயநிதி ஆக்கலாம், இன்ப நீதியை கூட ஆக்கலாம். இப்படிலாம் பண்ணால் இது நாளைக்கு ரசிக்கக்கூடிய அரசியலாக இருக்குமா?
ம்.
இதே நாளைக்கு இதே டிஆர்பி ராஜாவோட அப்பா நிற்கிற இடத்துல இல்லை டிஆர்பி ராஜாவே நாளைக்கு தொகுதியில் நிற்கிறப்ப நாளைக்கு அவங்களோட பிராண்டி கம்பெனியோட சாராய பாட்டில் பெருசாக ஃப்ரேம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா சந்தோஷப்படுவாங்களா? எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் ஊரையே அடித்து வலையில போட்டுவிட்டு இவ்வளோ சொத்து சம்பாரிச்சு வச்சுட்டு இன்னைக்கு ஏதோ பதவியில் இருக்காங்கிறதுக்கு அவரை ஏன் கோயம்புத்தூர்ல பொறுப்பாளராக போடுறீங்க? என்ன இவரை வீழ்த்திட்டு வாங்கங்கிறதுக்கா? நீங்கள் அங்கே இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர், அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் லாபி ஃபுல்லாக வேற எங்கேயும் நாளைக்கு சோர்சிங் போயிடாமல் அது எல்லாத்தையும் தாம் பக்கெட்டு இழுக்கிறதுக்கும் நாளைக்கு பணம் பார்க்கறது தானே அதுலேயும் உங்கள் இன்டென்ஷனாக இருக்குது.
ம். இல்ல, அது உங்க கட்சி மேலேயே அந்த புகார் வைக்கப்படுது சார்.
என்னனுங்க
இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் பணம் வாங்கினாங்க.
சார்? நான் வந்து நான் அரசியல்வாதிகள் என்றைக்குமே கட்சி நடத்துறதுக்கு தொழிலதிபர்கள் பணம் வேண்டும். அதிகாரத்தை துஷ்பிரயோகம் சொல்லி மிரட்டி வாங்குறதுங்கிறது தவறு. நாளை கட்சி வளர்ச்சி அடையுது, திமுக ஆட்சி வேணாம், அதிமுக சரியில்லை சிதறி இருக்குது, பிஜேபி நல்லா இருக்குது, மேலேயும் திரும்பி மூணாவது தடவை வர அளவுக்கு இருக்குது, அவங்களுக்கு கொடுப்போம், நாளைக்கு அவங்க ஜெயிக்கட்டும், நாளைக்கு அவங்க ஜெயிச்சா நமக்கு நல்லது தானே நினச்சி கொடுக்குறவங்கள தப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
எலக்டோரல் பாண்டை பத்தி சொன்னீங்க. நிர்மலா சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டர், அவங்களுடைய கணவர் என்ன சொல்றாரு, இது வந்து இந்தியாவுல பெரிய ஊழல் கிடையாது, உலகத்திலேயே பெரிய ஊழலுங்கிறார்.
எனக்கு உண்மையில அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது என்னோ என்னை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரல் பாண்டை பற்றி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தனிப்பட்ட முறையில் மக்களின் பக்கம்னு சத்யராஜ் படம் ஒன்று வந்துருக்கும்.
ம் ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அது எக்ஸாக்டாக அதுதான் அன்னையோட அரசியல் நிலை. ஒரு கள்ளசாராயம் காய்ச்சினவன் நாளைக்கு போய் பெட்டி பெட்டியாக பணம் கொடுத்து இந்த அரசியல்வாதியை வளர்க்கணுமா அந்த அரசியல்வாதியை அழிக்கணுமான்னு தவறான தொழில் செய்வான் ஒருவன் வந்து தன்னை ஹீரோவாக காட்டிக்கிறது தான் அந்த படத்தோட ஐடியாலஜி. இப்படி தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சிங்கிறது நாளைக்கு யார் வாங்குறாங்க, அதை யார் கொடுக்குறாங்க, அது எல்லாத்துக்கும் தெரிகிற அளவுக்கு நாளைக்கு சட்ட திட்டத்தை கொண்டுட்டு வந்ததே பாஜக தான். அப்படிங்கிறப்ப அந்த வெளிப்படைத்தன்மையை உருவாக்கி இருக்கிறோம். அதை நாளைக்கு மக்கள்கிட்டையும் பொதுவாக கொண்டுட்டு வரோம். நீங்கள் இன்னைக்கு கேள்வி கேட்குற அளவுக்காச்சும் இன்னைக்கு கேள்வி ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கடந்த தேர்தல்களில் எந்தெந்த கட்சி எத்தனை கோடி போச்சுன்னு யாருனாலும் இன்னைக்கு யாருனாலும் கேள்வி கேட்க முடியும். கேட்டால் உனக்கு தெரியுமா, எவிடன்ஸ் இருக்கா, வாங்கின நானே கேட்கலாம், நான் வாங்கினதை நீ பார்த்தியான்னு. இப்போ அப்படி கேட்க முடியாதுல்ல. ஸோ வெளிப்படைத்தன்மை கொண்டுட்டு வந்திருக்க ஒரு ஆட்சிக்கு தவறை மறைக்க வேண்டும், அதில் ஊழல் செய்ய வேண்டும்னு அவசியம் இல்லை. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கூட எங்களுக்கு நாங்கள் பழையபடியே இருந்தால் இன்னும் நாங்கள் நீங்கள் எதிர்பார்க்கறத விட நூறு மடங்கு செஞ்சிருக்க முடியும். வெளிப்படைத்தன்மையும் உண்மையையும் கொண்டுட்டு வந்திருக்கோங்கிறப்ப அந்த இடத்துல நாங்கள் தப்பு செய்யணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை
இப்போ வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்தோங்கிறீங்க, ஆனால் அந்த தகவல்களை உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகுதான் எஸ்பிஐ தருது.
சார். அதாவது ஸ்டேட் பேங்க் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்களும் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, நானும் அக்கௌண்ட் வச்சுருப்பேன். நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம பணத்தை எடுக்க போகிறப்ப மற்ற பேங்க்கில் நடத்துறத விட ஸ்டேட் பேங்க்கில் ஏதோ அவன் பணத்தை கேட்ட மாதிரி நம்மகிட்ட நடந்துக்குவான். ஒரு நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஒரு கார் லோன் பண்ணணும்னா கூட அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்க, நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பிஎஸ்என்எல்ல ஒரு காலத்தில் போய் நீங்கள் நம்பர் எடுக்கணும்னா அப்படி தான் நடந்துக்கணும். நாளைக்கு இப்போ எங்கள் எம்பிங்களுக்கெல்லாம் நாளைக்கு நம்பர் கொடுத்தா கூட அதோட பில் கட்டணும்னா கூட நாளைக்கு இந்த மாதிரிலாம் யாரும் வந்து வாங்கிக்க மாட்டாங்க, எங்கேயும் பே பண்ண முடியாது, ஆஃபீஸ்க்கு தான் போய் கட்டணும். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி டென் டு ஒன் ஃபைவ் தான் லேண்ட்லைன் பில் கட்டணும்னாலும். ஏன்னா இப்போ அதே நபர்கள் எப்போ கீழே இறங்கி வந்தாங்க, பிஎஸ்என்எல் நட்டமானதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிம் கார்டு வாங்கிக்கங்கிறாங்க. ஒரு அரசாங்க நிறுவனம் தான், பட் அது லாபத்தில் இருக்கப்ப அவங்களோட ஆட்டிடியூட் வேற விதமாக இருக்குது. ஸோ ஸ்டேட் பேங்கோட இன்டென்ஷன் மற்ற பேங்குகளை விட நல்ல கஸ்டமர்ஸ் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குதுங்கிறதுனால அவன் வந்து யாரப்ப அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, நான் இப்போ சாப்பிட போகிறேன், லஞ்சு முடிச்சுட்டு தான் வருவாங்க. அவங்க உச்சநீதிமன்றத்தில் டாக்குமெண்ட் கொடுங்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, சிம்பிளான வேர்ட்ஸில், எங்களால் உடனே ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுக்க முடியாது, எனக்கு வேற வேலை இருக்குது அப்படிங்கிறான். எனக்கு நீ எதை ஃபுல்லாக கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத கொடுத்துட்டு போங்கிறாங்க. இருக்கிறத கொடுத்துட்றாங்க. இருக்கிறத கொடுத்த பிறகும் நீ கேட்குற அளவுக்குலாம் டேட்டு கொடுக்க முடியாது, மீதி எல்லாத்தையும் இந்த டேட்டுக்குள்ளார கொடுத்துருன்னு ஒரு டேட் கொடுக்குறாங்க. சரி சுப்ரீம் கோர்ட்டு ஓகே அப்படின்ட்டு இவங்களும் அந்த சொன்ன டேட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துறாங்க. வேலை முடிஞ்சு, அவ்வளோதானே. இதில் டிரான்ஸ்பரன்சி நாங்கள் சார் மறைக்கவே முடியாது. தாமதப்படுத்துவதனால் ஒரு விஷயத்தில் அது ஊழல் நடக்கலையோ இல்லை பண்ணியிருந்தாலும் அதை வந்து லேக் ஆச்சுன்னா அது சரியாயிருமா? என்னைக்கா இருந்தாலும் அந்த பேப்பர் வெளில வரதான் போகுது. நீங்கள் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஏதோ ஒரு மாநில தேர்தலில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும், அது எங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லா இந்தியாவில் பல மாநிலங்களில் தேர்தல்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. இந்த இருபத்தி நாலோட முடிஞ்சு போச்சா, அடுத்த இருபத்தொம்போதுல தான் வரப்போகுது அப்படிலாம் கிடையாது.
என்னைக்கா இருந்தாலும் அது வெளில வரும், அது பேசும் பொருள் ஆகுங்கிறது தெரியும். அது மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது அவங்களோட இன்ஸ்டிடியூஷன் ஃபேக்டர். அவங்க நாளைக்கு பாண்டு கொடுக்குறாங்க,
அதுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
மத்திய அரசாங்கத்தோடைய நிதியமைச்சர் கீழே இருக்கக்கூடிய ஒரு வங்கியை தவிர வங்கியை தவிர பட் அதில் வந்து நாங்கள் இதை கொடுக்காத, இதை செய்யாத, இதை கொடுங்கிறது எங்களுடைய வேலை கிடையாது.
இல்லை, இந்த விஷயத்துல கேட்கிறேன்.
அது அவங்களோட தனிப்பட்ட முறையான விஷயம்.
ம்.
ஆர்பிஐ கீழே இயங்கக்கூடிய சார், ஆர்பிஐயே ஒரு தனித்துவமான, எப்படி சிபிஐ சொல்கிறோமோ இடி சொல்கிறோமோ அது மாதிரி ரிசர்வ் பேங்குங்கிறது ஒரு தன்னாட்சி. இது அது நாளைக்கு கட்டு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குதாங்கிறது ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு கீழே ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில் இருக்க தவிர, but Reserve Bank is individual. அதுக்கு கீழே இருக்கிற பேங்குங்க பல பேங்குங்க இருக்குது, அதெல்லாம் அதை தான் இண்டிவிஜுவல் பாடி. அது மாதிரி இது ஸ்டேட் பேங்க், அவ்வளோதான். நீங்கள் உடனே இதை இந்த கடைசி டாட்டா டாப் டாட்டோட லிங்க் பண்ணிடுறீங்க. பட் அது மறைச்சு எங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அது என்னைக்கா இருந்தாலும் வரதான் போகுது. நான் தான் கொடுத்துட்டோமே, முடிஞ்சிச்சே.
அதாவது ஏர்டெல் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பிரதிபலனா அவங்க சார்ந்த ஒரு நிறுவனத்துக்கு அலைக்கற்றை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. டூ ஜியை பெருசா பேசின பாஜகவும் இந்த விஷயத்துல ஊழல் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் கட்சிக்கு ஒரு நிதி கொடுப்பதை ஒரு நிறுவனம்ங்கிறது நீங்கள் யா எல்லாருமே வந்து பேசும் பொருளாக இருக்கிறவங்க, தகுதி வாய்ந்தவங்க, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்கிறவங்க, அதுலேருந்து பணம் வாங்கி தொழில் பெரிய தொழில் லாபகரமாக ஈட்டுறவங்க தான் நாளைக்கு ஒரு கட்சிக்கு ஒரு நிதி கொடுக்குற அளவுக்கு அவங்களால முடியும். ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ நட்டமாக இருக்கிற ஒரு கம்பெனி நாளைக்கு ஒரு கம்பெனிக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய தொகை கொடுத்து நாளைக்கு திடீர்னு அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த தொழில் வந்து ஆகும் அமோகமாக, இப்போ ஜி ஸ்கொயர் மாதிரி அதுக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சுன்னு தெரியாது, லாஸ் கணக்கு காட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
திமுக அன்னைக்கு வந்துச்சு, இன்னைக்கு கோடி கணக்கில் காட்டுறாங்கிறப்ப அது தவறு. ஏர்டெல் உங்களுக்கு தெரியும், பல சர்வாதிகார நெட்வொர்க்குகளை காலி செய்துட்டு இன்னைக்கு ஜியோவுமே ஏர்டெல்லை டச் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு ஸ்கேல் ஃபேக்டரில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த அடுத்த அலைக்கற்றை கொடுக்கறதுக்கு உண்டான தகுதி இருந்திருக்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கலாம். ஏன்னா ஃபைவ் ஜிக்கு அப்புறம் சிக்ஸ் ஜி கொடுக்கணும். சிக்ஸ் ஜி கொடுக்குறப்ப உனக்கு இதெல்லாம் ரிக்குவயர்மெண்ட். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இத்தனை ஆயிரம் டவர் இருக்கணும், இவ்வளோ தூரம் உனக்கு கஸ்டமர் சர்வீஸ் இருக்கணும், இந்தந்த சிஸ்டம்ஸ் இருக்கணும், இந்தந்த ஸ்டால்ஸ் இருக்கணும், இதெல்லாம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதெல்லாம் எனக்கு இருக்குது, எனக்கு லைசன்ஸ் மட்டும் கொடுங்கிறப்ப அப்போ அவங்களுக்கு தகுதி இருக்குது. ஆனால் அவங்க நல்ல பெரிய நிறுவனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு அரசியல் கட்சிக்கு நிதி கொடுப்பதை தவறுன்னு சொல்ல முடியாது.
இல்ல சார், பாண்ட்ஸ் வாங்கின பிறகு அந்த பர்மிஷன் கொடுக்கப்படுதுன்னா ஆப்வியஸா டாட்ஸை கனெக்ட் பண்ணுவாங்கல்ல.
டூ ஜி இல்லை இல்லை டூ ஜியை பொறுத்த வரைக்கும் சார் தப்பு சார், அதை தான் சொல்கிறேன் சார், நீங்கள் அதை தான் சொல்கிறேன்.
ம்.
டூ ஜியில் சர்ச்சை என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் லைசன்ஸ் கொடுப்பதற்கு முன்னாடி அவர் ஒரு பெரிய தொகையை உங்களுக்கு லீகலாக கொடுக்குறாரு.
ம். ம்.
அந்த தொழில் தொகையில் நீங்கள் கலைஞர் டிவின்னு உங்களுக்கு தேவையான ஒரு கட்சி சேனலை ஆரம்பிக்கிறீங்க, அதுவும் உங்கள் மகளை வந்து நிர்வாக தலைவராக போட்டு, அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸில் ஏதோ தவறு நடந்திருக்குன்னு தெரியுது. இங்கே பொறுத்த வரைக்கும் பாண்ட்ஸ் வாங்கினாங்க கொடுத்தாங்கங்கிறது ஒரு தரப்பு இருந்தாலும், பட் ஒரு பெரிய நிறுவனம் இந்த இந்த ஆட்சியில நம்ம திரும்பி தொடரணும், இந்த ஆட்சியில நம்மளுக்கு நல்லா இருக்குது, நம்மளுக்கு பிஸ்னஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இப்போ காங்கிரஸ்ல நாளைக்கு இதை கூட அதை கூடன்னு அரிச்சுக்கிட்டே இருப்பான், கமிஷன் கொடுவான், ஊழல் அதிகமாக இருந்துச்சு, இவங்க நாளைக்கு கேட்கறது இல்லை, ஸோ நாளைக்கு பிஜேபி கவர்மெண்ட் கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லி திரும்பி பிஜேபிக்கு பணம் கொடுப்பது ஒரு செக்மெண்ட், அவங்க தொழில் தொந்தரவு இல்லாமல் நடக்கிறதுனால.
இன்னொரு பக்கெட் அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டதுங்கிறது அதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு இருக்கிறதுனால அது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதையும் அதையும் அதுக்கு நீ எனக்கு பணம் கொடுத்தா இன்னைக்கு நான் உனக்கு கொடுத்தா உனக்கு தகுதியே இருந்தாலும் உனக்கு கொடுக்க முடியாது, அப்புறம் நாளைக்கு இதுக்காக நான் கொடுத்தேன்னு அப்படி சொல்ல முடியும். வர பணத்தையும் நான் வேணான்னு சொல்ல முடியாது, நான் கட்சி நடத்தி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு அதுக்காக தகுதி வாய்ந்தவருக்கும் உனக்கு நான் அந்த தகுதிக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்க முடியாது, நம்ம எப்படி மறுக்க முடியும்?
இதுல எந்த முறைகேடும் இல்லை.
கண்டிப்பா இல்லை. அப்படி இருந்தால் நாங்கள் மறைச்சிக்கலாம். நான் சார் சிம்பிளான கேள்வி வாங்க சார், இன்னைக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு உங்ககிட்ட அந்த வெளிப்படைத்தன்மையை கொண்டாந்து விட்டுருந்தோம். நாங்கள் பழைய காலம் மாதிரியே இதுக்கு என்ன இப்போ திருத்தலன்னு யார் அழுதா? ரெண்டாயிரத்தி பதினேழுல நாங்கள் எங்கள் ஆட்சியில் வந்து திருத்தாமல் விட்டுருந்தாலும் இன்னைக்கும் நீங்கள் கேட்குற மாதிரி ஆயிரம் கோடி கூட ஏர்டெல் வாங்கினாலும் நீங்கள் கேள்வி கேட்க முடியுமா? நாங்கள் டிரான்ஸ்பரன்சி கிரியேட் பண்ணியிருக்கோங்கிறப்ப நாங்கள் ஏன் தப்பு பண்ணோம்?
முதலமைச்சர் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு, மோடியோடைய வாக்குறுதிகளுக்கு கேரண்டியும் கிடையாது, வாரண்டியும் கிடையாது. ஒரு பிரதமர் ஒரு கம்பெனி சேல்ஸ்மேன் மாதிரி போற இடம்லாம் போய் இந்த பாருங்க கேரண்டி கேரண்டின்னு சொல்றாருன்னு விமர்சிக்கிறார்.
அதாவது அவர் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் செஞ்சு காட்டியிருக்கிறார். இப்போ சிஏஏ திடீர்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணதும் சரி, ஒரே நாடு ஒரே தேர்தலோட குழு அறிக்கைகளும் சப்மிட் பண்ணதும் சரி, எதெல்லாம் அவங்களுடைய பெரிய ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்களோ அது எதுவுமே வெறும் கருத்தோடு நிற்காது. அதை கண்டிப்பாக நாங்கள் எந்த சுச்சுவேஷன்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத அவங்க
அதுதான் உங்க மேல வைக்கக்கூடிய புகாரே. உங்களுடைய கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, அது மக்கள் நலத்திட்டங்களையோ அல்லது வாக்குறுதிகளையோ நிறைவேற்றுறது இல்லைங்கிறது.
சார் இல்லை அதான் சார் நாங்கள் ஒன்றே ஒன்று அதாவது க அதுக்குள்ளார போனால் அப்புறம் ஒன்று ஒன்றுக்குள்ளாரையும் நான் ப்ரீஃபாக போகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. But the thing is that anyhow அதை நாங்கள் சொல்லிட்டோம், அதை நாங்கள் ஆனால் செஞ்சு காட்டணும்ல அப்படிங்கிறது தான் நாங்கள் வந்து ராமர் கோயில் கட்டுறதா இருக்கட்டும், சிஏவாக இருக்கட்டும், நீங்கள் எதெல்லாம் பெருசாக நாளைக்கு பாஜக மேலே குறை சொல்லியிருங்களோ இது எடுப்படாது, இது நிதர்சனமாக வாழ்க்கைக்கு இது ஒத்து வராதுன்னு சொன்னதெல்லாம் நாங்கள் பீரியடில் இருக்கப்ப செஞ்சுருக்கோம்.
ம்.
அப்படிங்கிறப்ப அடுத்த அஞ்சு வருஷமும் இதுதான் இலக்கு. அந்த எக்கனாமிக்கலி குரோன் கண்ட்ரீஸில் நம்ம வந்து செகண்ட் பிளேஸ்க்கு போகிறோம், இல்லை டாப் த்ரீக்குள்ளார போகிறோம். அப்படிங்கிறப்ப ஒரு பிரதமர் வளர்ச்சியை நோக்கி பேசுகிறார். நாளைக்கு ஸ்டாலின் மாதிரி நாளைக்கு நம்ம குடும்பம் இந்த இந்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி தான் சம்பாரிச்சிருக்கு, அடுத்த வருஷம் ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்கணும்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணல. அவர் நாட்டுடைய வளர்ச்சியை பொருளாதார ரீதியாக உயர்த்துறதுக்கு அதுக்கு உண்டானதுக்கு அதை நீங்கள் மோடிக்கா கேரண்டி, அது நான் என்னுடைய கேரண்டி, இதை நான் கொடுக்குறேங்கிறப்ப மக்கள் பத்து வருஷமாக கொடுத்த கேரண்டியை நம்புகிறாங்க. இதுக்கு மேலே நான் கொடுக்குறேன் பாரு, நான் செய்யறேங்கிறப்ப மக்கள் நம்புறாங்க. நீங்கள் முதல்ல மூணு வருஷமா இங்கே என்ன கிழிச்சிங்கன்னு பேசுங்க. உங்கள் மேலே இருக்கிற பெரிய குற்றச்சாட்டுகளே இங்கே ஓரளவுக்கு இருக்கிறப்ப நாளைக்கு சார் ஏதோ பேசணும், இந்த ஒரு இதில் சொல்கிற மாதிரி வாசனைக்கு எல்லாம் ஒரு விளம்பரத்தில் வரும், நாங்கள் இருக்கோங்கிறதெல்லாம் கூட ஒரு காலத்தில் இவர் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மாதிரி ஏதோ அவருக்கு எழுதி கொடுக்குறாங்க சார். அது கூட நீங்கள் அடு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட திரும்பி கேட்டிங்கன்னா மறந்துருப்பார், அவருக்கு அதுவாக சொல்ல தெரியாது.
பத்தாண்டுகளா நீங்க நல்லது செஞ்சிருக்கிறீங்க, சொன்னதெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்க அப்படின்னா அந்த கேரண்டிங்கிறது நீங்க சொல்லவே வேண்டாமே, மக்களுக்கு தெரிஞ்சுமே முன்னாடி. இது
அந்த கேரண்டிங்கிறது என்ன அப்படின்னா அடுத்தது என்ன செய்ய போகிறோங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கைங்கிறப்ப அதையும் செய்வோம். இவ்வளோ நாள் நான் என்ன செஞ்சுருக்கேன், பத்தாவது இடத்துல இருந்ததை ஐந்தாவது இடத்துக்கு கொண்டு வந்தது, இன்னொரு அஞ்சு ஆண்டில் மூணாவதுக்குள்ளார கொண்டுட்டு வருவேன் அப்படிங்கிறது தானே அவர் இப்போ இவ்வளோ தூரம் என்ன குரோத் கொடுத்துருக்கேன், இந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகாமல் நான் ஓய மாட்டேன். இதுதான் என்னோட ப்ராமிஸ். அதுக்கு நீ என்ன நம்பணும், என்ன நம்பு, அவ்வளோதான்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.